வணக்கம். ஆம்பூர் அருகே கைலாசகிரி ஊராட்சியில் நடுநிலை பள்ளியில் விஸ்வ ஹிந்து பரிஷத் ஹோமியோபதி மருத்துவ முகாம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே கைலாசகிரி ஊராட்சியில் நடுநிலை பள்ளியில் விசுவ ஹிந்து பரிஷத் டாக்டர் அக்ஷயா ஹோமியோபதி கிளினிக் இணைந்து நடத்திய VHP-யின் 60ஆம் ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மாபெரும் இலவச ஹோமியோபதி மருத்துவ முகாம் மிகச்சிறப்பாக நடைபெற்றது. இந்த முகாமில் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு இலவச மருத்துவ சிகிச்சை பெற்றார்கள். VHP Tirupattur மாவட்ட துணைத் தலைவர் தமிழ்ச்செல்வி பாபு முன்னிலையில் VHP Tirupattur மாவட்ட தலைவர் பி. நடராஜன், துணை தலைவர்கள் நீலகண்டன் குமரன், மாவட்ட தலைவர் வத்சலா, சிறப்பு அழைப்பாளர்கள் VHP மாநில அமைப்பு செயலாளர் வட தமிழகம் SP Raman, மாநில பூஜாரி பேரவை தலைவர் எஸ். ராஜா, ஆனந்த் சிங்கி, தினகரன் கிரண், கௌதம் விவேகானந்தா பள்ளி தாளாளர் எம். தீனதயாளன், வெங்கடேசன், சவுந்தரராஜன். இந்த நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் VHP மாநில இணை அமைப்பாளர் சேவா வட தமிழகம் ஹோம் சக்தி LNG Babu, trunk A Gandhi மற்றும் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் பலரும் கலந்து கொண்டார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆம்பூர் திருமலை மற்றும் ஐயம்மாள்.
விஸ்வ ஹிந்து பரிஷத் 1964 ஆரம்பிக்கப்பட்ட பிறகு தமிழகத்திலே முதல் முறையாக தோற்றுவிக்கப்படுகிற போது இதனுடைய தலைவராக இருந்தவர் போற்றுதலுக்கும் வணக்கத்துக்கும் உரிய திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் தான் இதனுடைய கௌரவ தலைவராக இருந்து இயக்கத்தை வழிகாட்டினார்கள். அதைத் தொடர்ந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய பல தலைவர்கள் நிறைய சமூக சேவைகளும் சேவை பணிகளையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆன்மீக பணிகளும் கலாச்சார பணிகளும் விஸ்வ ஹிந்து பரிஷத் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் பகுதியில் இந்த நிகழ்ச்சியானது இன்று நடைபெற்றது.